அண்ணாமலை வந்து ஒரு வித்தியாசமான தலைவர். குட்டையில் ஊறிய மட்டைன்ற மாதிரி தமிழ்நாடு அரசியலை தாண்டி இந்திய அரசியலிலும் அவர் கால் பதிக்க விரும்புகிறார். ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணும், உலகத்தில் உள்ள இளம் அரசியல் தலைவர்களாம் கூப்பிட்டு சுதந்திரம், ஜனநாயகம், அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம், உலக பொருளாதாரம் போன்ற விஷயங்களை கத்துக் கொடுக்கும். இது அமெரிக்கா இலவசமா பண்ணும். ஜனநாயகம் முதல்ல வந்ததே லண்டன் தானே. அப்படிப்பட்ட நாட்டுல போய் அவருக்கு ஒரு தீராத ஒரு ஆசை, உலக நாடுகள் கத்துக்கணும், ஃபாரின் ரிலேஷன் படிக்கணும். மத்திய பாஜக கராரா சொல்லிடுச்சு, இடைக்கால தலைவர் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, அண்ணாமலையை மாத்த போறதுக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலி ஆகுன்ற மாதிரி, சரி அண்ணாமலை இல்லாத நேரத்துல நம்ம அந்த பதவியை பிடிக்கலாம், ஆட்சியை பிடிக்கலாம், சீட்டை பிடிக்கலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கு. தமிழிசை போனாவிட்டு எத்தனை மாதங்கள் கழித்து எல்முருகன் போடப்பட்டார் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை மாதங்கள் தமிழக பாஜக தலைவரே இல்லாம இருந்தாங்க அது தெரியுமா உங்களுக்கு? தமிழக பாஜக நல்ல வளர்ந்து வர நேரத்துல இந்த உட்கட்சி மோதல், உட்கட்சி பூசல், ஒருத்தர ஒருத்தர தாக்கி பேசுறது, ஒருத்தர ஒருத்தர் எதிர்த்து பேசுறது, இதனால சீர்கெடுமோன்ற அச்சம் உண்மையான பாஜக தொடர் மனதுல எழுந்துட்டு. அண்ணாமலை முதலீடு செய்யணும்னா லண்டனுக்கு போகாமே செய்யலாம். இப்ப ரொம்ப சுலபமா போயிடுச்சு. முதலீடு பண்றதெல்லாம் இந்தியால பத்து கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா அமெரிக்காலயோ ஆஸ்திரேலியாலயோ லண்டன்லயோ மால்டீவ்ஸ்லயோ ஸ்ரீலங்காலயோ அவன் ஈக்குவலன்ட் டாலரை கொடுத்துருவான். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் நூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் பண்ண போலீஸ் ஐபிஎஸ் அதிகாரி லிஸ்ட் எல்லாம் என்கிட்ட இருக்குது. யார் யார் எவ்வளவு பண்ணாங்க, யார் யார் எவ்வளவு மால் கட்டிருக்காங்க, ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க, ஆயிரம் ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்க. அண்ணாமலை பிடிக்காதவன் சொல்ற மேட்டர் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாரு, அது பண்ண போறாரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Prakash M Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக அரசியலே தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தார் அண்ணாமலை அவர்கள். ஆனா இப்போ அவர் வந்து லண்டன் சென்று இருக்கிறார். நீங்க இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க? இங்க உள்ள அரசியல் சூழ்நிலை, அண்ணாமலை இல்லாமல் பாஜக எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை வந்து ஒரு வித்தியாசமான தலைவர். குட்டையில் ஊறிய மட்டைன்ற மாதிரி தமிழ்நாடு அரசியலை தாண்டி இந்திய அரசியலிலும் அவர் கால் பதிக்க விரும்புகிறார். அதுக்கு இப்பெல்லாம் வந்து அரசியல்னா வந்து அனைத்து உலகத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அமெரிக்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அழைப்பின் பேரில் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கலிபோர்னியாவுக்கு போயிட்டு வந்தார், அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணும், உலகத்தில் உள்ள இளம் அரசியல் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு நகரத்துல அவங்கள தங்க வச்சு அரசாங்க செலவுல சு சுதந்திரம், ஜனநாயகம், அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம், மேலாண்மை, பொருளாதாரம், உலக பொருளாதாரம் போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இது அமெரிக்கா இலவசமா பண்ணும். ஆனால் தேர்ந்தெடுக்கும் முறை ரொம்ப சர்வ ஜாகிரதையா தேர்ந்தெடுக்கும். நல்ல தலைவர்களை தான் தேர்ந்தெடுக்கும், பொட்டன்ஷியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும். அப்படிப்பட்ட தலைவரா அண்ணாமலையை தேர்ந்தெடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டு கலிபோர்னியால ஒரு மாசம் படிச்சுட்டு வந்தார். அதன் தொடர்ச்சியா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல கூப்பிட்டுருக்காங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் என்பது உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்று, ரொம்ப ரொம்ப பழமையான பல்கலைக்கழகம். அது இல்லாம லண்டன் தான் உலகத்தின் ஜனநாயகத்தின் ஆணிவேர் வெஸ்ட்மின்ஸ்டர் அபே தான் முதல் முதலில் உலகில் பாராளுமன்றம் தோன்றிய இடம். ஜனநாயகம் முதல்ல வந்ததே லண்டன் தானே. அப்படிப்பட்ட நாட்டுல போய் அவருக்கு ஒரு தீராத ஒரு ஆசை, உலக நாடுகள் கத்துக்கணும், ஃபாரின் ரிலேஷன் படிக்கணும், வெளிநாட்டு விவகாரம் படிக்கணும். ஏன்னா இப்ப இந்த காலத்துல அரசியல்வாதியெல்லாம் குறுகிய ஒரு எட்டாம் கிளாஸ் படிச்ச அரசியல்வாதி எல்லாம் கிடையாது. அவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சவர். அதனால அவர் நிறைய விஷய ஞானம் தெரிஞ்சுக்கணும்னு போறார். அதுல தப்பு இல்லை. இது மத்திய அரசாங்கமும் மத்திய பாஜகவும் அனுமதியின் பேரில் தான் போறாரே தவிர இது ஒண்ணு இவரா ஒண்ணு கூப்பிட்டு போல. ஸோ அவங்களே படிக்கணும்னு அமுச்சு வச்சிருக்காங்க. சரி, ஒரு அரசியல் தலைவர் படிக்க விரும்பும் என்று நினைப்பது தமிழ்நாட்டுல புதுசா இருக்கலாம். ஆனா பல்வேறு தலைவர்கள், முரசொலி மாறன் எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசுல ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில போய் படிச்சார். நான் கேட்டேன், என்ன சார் இந்த வயசுல வரீங்களேன்னு கேட்டேன். இல்லப்பா படிக்கிறதுக்கு வயசு இல்லப்பா, ஸ்பெஷல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிச்சேன்னு சொன்னார் முரசொலி மாறன். அந்த மாதிரி படிப்பதற்கு வயது தடை இல்லை, கத்துக்கிறதுக்கு வயது தடை இல்லை என்பதற்கு அண்ணாமலை ஒரு உதாரணமா திகழ்கிறார்.
இவர் வெளிநாடு போறாருன்னதுக்கு உடனே வந்து வந்த கேள்வி என்னன்னா, அடுத்து இந்த இடைக்காலத்துல தமிழக பாஜகவின் தலைவராக யார் வரப்போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லா தரப்பிலும் இருந்து வந்தது. ஆஹ் அதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அண்ணாமலை அவர்கள் இல்லாமல் இப்போது தமிழக பாஜக எப்படி செயல்பட போகிறதா நீங்க பாக்குறீங்க? தலைவர், இடைக்கால தலைவர் ஏதாவது தேர்ந்தெடுத்து இருக்கிறார்களா? உங்களோட பார்வை என்ன?
மத்திய பாஜக கராரா சொல்லிடுச்சு, இடைக்கால தலைவர் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, அண்ணாமலையை மாத்த போறதுக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. இருபத்தாறு தேர்தல் வரைக்கும், சட்டசபை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்கும் அண்ணாமலை அந்த பதவியில் இருப்பார்னு சொல்லியாச்சு. அது வந்து ஓப்பனா சி பிஜேபி வந்து மற்ற கட்சி மாதிரி பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்லாம் விடாது. பத்திரிகை செய்தி அண்ணாமலை நீடிப்பார் இருபத்தாறு வரையில் அப்படி என்று நட்டா கூறினார். அந்த மாதிரிலாம் நீங்க பிஜேபியில பார்க்க மாட்டீங்க. பிஜேபி கட்சிங்கிறது இன்டர்னல் மேட்டரை தவிர பப்ளிக்கு இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பாஜக என்ன சொல்லிச்சான், முக்கியமான தலைவர்களிடமும் அண்ணாமலையிடம் நீங்க இருபத்தாறு வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க, உங்க வேலையை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இருந்தா கூட சில ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அண்ணன் எப்ப போவான் திண்ணை எப்ப காலியாகுன்ற மாதிரி, சரி அண்ணாமலை இல்லாத நேரத்துல நம்ம அந்த பதவியை பிடிக்கலாம், ஆட்சியை பிடிக்கலாம், சீட்டை பிடிக்கலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கு. சரி, அண்ணாமலை வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனாருன்னா நீங்க சொல்றதை ஒத்துக்கலாம். அவர் போறது ஒரு மூணு மாசம் போறார், அங்கேருந்து காணொலி காட்சி வழியா பண்ண போறார். அது இல்லாம இங்க கேச விநாயகம் அமைப்பு செயலாளர் இருக்கார், பத்து வருடம் அனுபவம் வாய்ந்தவர், அவருக்கு நிர்வாக திறமை உண்டு, எல்லாம் என்னதான் குறை சொன்னா கூட அட்மினிஸ்ட்ரேஷன்ல நல்ல ஒரு திறமையானவர். மூத்த தலைவர்கள் சக்கரவர்த்தி, நாராயணன் திருப்பதி, டால்பின் ஸ்ரீதர் இவங்கெல்லாம் இருக்காங்க. சரி, இது இந்த மூணு மாசத்துல ஒன்றும் பெருசா ஒன்றும் நடந்துட போறது இல்லை, இவங்க வந்து மேனேஜ் பண்ணிப்பாங்க. டே இப்போ டே டு டே அட்மினிஸ் இப்போ தமிழிசை போனாவிட்டு எத்தனை மாதங்கள் கழித்து எல்முருகன் போடப்பட்டார் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை மாதங்கள் தமிழக பாஜக தலைவரே இல்லாம இருந்தாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? அதனால இது வந்து போட்ட உடனே அடுத்த தலைவர் வரணும்னு கணக்கு கிடையாது. தலைவரே இல்லாத பாஜக தமிழ்நாட்டுல நிறைய நாட்கள் இருந்திருக்கு. ஆகவே இது அது ஒண்ணும் பெரிய ஒரு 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 விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமே இல்லை. அண்ணாமலையோட ஆப்சன்ஸ்க்கு அங்கேருந்து காணொலி காட்சியில பேசுவாரு, போன்ல பேசுறாரு, வாட்ஸ்அப்ல பேசுறாரு, தகவல் இருந்தா பண்ணுவாரு. மூத்த தலைவர் எச் ராஜா இருக்காரு. எச் ராஜா வந்து தேசிய செயலாளராக இருந்தவர், நல்ல அமைதியானவர், கட்சி வழிநடத்துக்கு போறவர், அவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால ஒன்றும் பெரிய ஒன்றும் இதனால ஒன்றும் அண்ணாமலையோட ஆப்சன்ஸ் வந்து தமிழக பாஜக ஒரு வெற்றிடமோ ஒரு பெரிய ஒரு பாதிப்போ ஏற்படுத்தும்னு நான் நம்பல. ஆனா இங்க இருக்கிற சில குளிர் காயிறவங்க எப்படியாவது அந்த சீட்டை பிடிக்கலாம், எப்படியாவது அண்ணாமலை வரத்துக்குள்ள நம்ம பாடிடலாம் அப்படின்னு சந்து முனையில் சிந்து பாடுகிறவர்களால் தான் தமிழக பாஜகவுக்கு ரொம்ப கெட்ட பேர் வருது. தமிழக பாஜக நல்ல வளர்ந்து வர நேரத்துல இந்த உட்கட்சி மோதல், உட்கட்சி பூசல், ஒருத்தரை ஒருத்தரை தாக்கி பேசுறது, ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து பேசுறது, இதனால சீர்கெடுமோன்ற அச்சம் உண்மையான பாஜக தொடர் மனதுல எழுந்துட்டு இருக்கு.
அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் லண்டன் பயணம் என்பது அங்க போய் முதலீடு செய்ய போகிறார், அதற்காக தான் இங்க இருந்து போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அவர் மீது வைக்கப்படுகிறது. அவர் உண்மையில் அங்க சென்றதுக்கான காரணம் என்ன?
அண்ணாமலை முதலீடு செய்யணும்னா லண்டனுக்கு போகாமே செய்யலாம். இப்ப ரொம்ப சுலபமா போயிடுச்சு. முதலீடு பண்றதெல்லாம் இந்தியாவில பத்து கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ லண்டன்லயோ மால்டீவ்ஸ்லயோ ஸ்ரீலங்காலேயோ அவன் ஈக்குவலன்ட் டாலரை கொடுத்துருவான். அதெல்லாம் வசதி இருக்கு. சரி, அது இல்லாம அண்ணாமலை வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர். அவருக்கு அந்த எண்ணம் எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்தவரை அந்த மாதிரி எண்ணம்லாம் அவர் கிடையாது. அவர் பணம் பண்றதுக்கு அரசியலுக்கு வரல. பணம் பண்றதா இருந்தா போலீஸ்லயே லஞ்சம் வாங்கி, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் நூறு கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா பண்ண போலீஸ் ஐபிஎஸ் அதிகாரி லிஸ்ட் எல்லாம் என்கிட்ட இருக்குது. யார் யார் எவ்வளவு பண்ணாங்கன்னு, யார் யார் எவ்வளவு மால் கட்டியிருக்காங்க, ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க, ஆயிரம் ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போலீஸ் துறையில் அண்ணாமலை இருந்தாலே சுமார் ஒரு நூறு கோடி ஐநூறு கோடிக்கு பணம் சேர்க்க முடியும். அவரால் ஈஸியா பண்ண முடியும். அது தமிழ்நாட்டை தாண்டி மற்ற போலீஸ், மற்ற மாநில போலீஸ் எல்லாம் இன்னும் வீக். தமிழ்நாடாவது கொஞ்சம் எத்திக்கலி ஸ்ட்ராங் ஸ்டேட். கர்நாடகா ஆந்திராலாம் வந்து ஈஸியா பணம் பண்ணிட்டு போகலாம். ஒரு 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 கேஸுக்கும் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கிட்டு போகலாம். ஸோ அவர் பணம் பண்ணும் நினைச்சிருந்தாருன்னா ஐம்பத்தெட்டு வயது அறுபது வயது வரை ஐபிஎஸ்ல இருந்து டிஜிபியா வந்து ஒரு நூறு கோடி ஐநூறு கோடி பணம் பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா அப்ப பணம் பண்ணுங்கிற எண்ணத்துல அரசியலுக்கு வந்திருப்பாரா? இல்ல. அப்படிப்பட்டவங்களை வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்குமா? இல்ல. பாரதிய மத்திய அரசாங்கமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஊழலுக்கு எதிரான கட்சி. சியா தமிழ்நாட்டுல ஊழலே இல்லைன்னு கேக்குறீங்களா? ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஊழல் இருக்கிறது.
ஆனா தலைவர்கள் மத்தியில் எச் ராஜா, சக்கரவர்த்தி, டால்பின் ஸ்ரீதர், நாராயண் திருப்பதி, அண்ணாமலை போன்ற தலைவர்கள் மத்தியில் ஊழல் கிடையாது. இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமா கட்சிக்கு பாடுபடுறவங்க, அதே நிலைமையில தான் இருக்காங்களே தவிர புது கார் கூட வாங்கல. நேத்தி வந்து யாரெல்லாம் வந்து ஒன்றரை கோடி ரூபாய் கார் வாங்கி போட்டதா சொல்றாங்க. கமலாலய வாசல ஜம்முன்னு வந்து இறங்கி உள்ள போறாங்க. அது வந்து மத்திய அரசு, மத்திய பாஜக தடுக்க தவறி விட்டது என்பது பெரிய குற்றச்சாட்டு. மூத்த தலைவர்களே சொல்றாங்க, இவங்க பண்ற அலப்பறை தாங்கலப்பா, என்ன ஒரு மந்திரி முன்னாடி உட்கார வைக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பணம் வாங்குறாங்க, டீல் போட்டு முடிக்கிறாங்க, புரோக்கர் வேலை பண்றாங்க. ஏன்னா உண்மையான ஆர் எஸ் எஸ் தொண்டன் இந்த வேலையை பண்ண மாட்டான். மற்ற கட்சியிலேருந்து வரவங்க, மற்ற இடத்துல இருந்து வரவங்க, நீங்க பாஜக ஓபன் டோர் பாலிசி வச்சு எல்லாரும் என்னைக்கு உள்ள கூப்பிட்டீங்களோ அன்னைக்கே குட்டிச்சவரா போச்சு. ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் மட்டுமே. இப்ப ஆர் எஸ் எஸ் தலைவர்கள்லாம் C P Radhakrishnan, L Ganesan, Ponnar, Raja, அவங்கெல்லாம் நீங்க பதவி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் வேலை செய்வாங்க. அவங்க பதவி எதிர்பார்த்தோ பணத்தை எதிர்பார்த்தோ கட்சியில இல்லை. சிபிஆர் வந்து எவ்வளவு வருஷம், பத்து வருஷம் சும்மா இருந்தார் வீட்டுல, காயர் போச்சார். இப்பதான் தூக்கி அவரை கவர்னரா போட்டாங்க. எல்ஜி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது ஆண்டு காலம் கட்சிக்கு பாடுபட்டார். அவர் எம்பியாக்கி கவர்னரா போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வயசான காலத்துலதான் பிஜேபியில பதவிக்கு வரும்னு ஒரு கணக்கு. அது வரைக்கும் அவங்க பொறுமையா காத்துட்டு இருப்பாங்க, பணம் பண்ணுங்கிற நோக்கம் கிடையாது. ஆனா இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் குறுகிய காலத்துல பணம் பண்றது டெல்லி பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அது யாரு பணத்தை சுருட்டினாங்க, தேர்தல் நிதியில சுருட்டினாங்க, அப்புறம் டீல் போட்டு பண்றாங்க, மந்திரி முன்னாடி உட்கார வைக்க பணம் பண்றாங்க, கான்ட்ராக்ட் எடுத்து பணம் பண்றாங்க, புரோக்கர் வேலை பண்றாங்க, எல்லாம் தெரியும். இவங்கெல்லாம் உண்மையான பாஜக தலை ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை. ஆர் எஸ் எஸ் ஓட வார்ப்பு இல்லை. ஆர் எஸ் எஸ் வார்ப்பு இருக்கிறவங்க யாருமே லஞ்சம் வாங்க மாட்டாங்க. ஆகவே இவங்களை போலவே அண்ணாமலை இருப்பார்னு எதிர்பார்க்கறது தப்பு. அண்ணாமலை அப்படி தப்பு பண்ணணும்னா சென்னையில நீலாங்கரையில உட்காந்துன்னு அவரால் ஈசிஆர்ல உட்காந்துன்னு பண்ண முடியும். ரொம்ப சுலபம். இப்பெல்லாம் வெளிநாட்டுக்கே போவானா, இங்க அவாக்கார்ட்ட பணம் கொடுத்தா அவன் சிங்கப்பூர் டாலரும் அமெரிக்கா டாலரும் ஆஹ் திராமோ கொடுத்துருவான். நீங்க பேங்க்ல போட்டு போயிட்டே இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி வாங்கி போயிட்டே இருக்கலாம். நேர்ல போய் தான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு அவசியம் இல்லை, பவரப்பட்டாணி கொடுத்து கூட வாங்கலாம். ஆகவே இதெல்லாம் கட்டுக்கதை. சரி, அண்ணாமலையை பிடிக்காதவன் சொல்ற மேட்ரு இதெல்லாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாரு, அது பண்ண போறாரு. லண்டன்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், மால்டீவ்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே. இப்ப தமிழக அரசியல்வாதிகள் பாதி பேர் மலேசியாலையும் ஸ்ரீலங்கா தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. கோடிக்கணக்கான முதலீடுகள். அன்னைக்கு நான் மலேசியா போயிருந்த போது என் ஃப்ரெண்டு சொன்னான், இது இந்த எம்பியோட ப்ராப்பர்ட்டி, இது இந்த மந்திரியோட ப்ராப்பர்ட்டி, இது இந்த எம்பியோட ப்ராப்பர்ட்டி. எப்படா தெரியும்? ஆஹ் என்னங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியுங்க, மலேசியால அந்த ரோடு முழுக்க எம்பியோட ப்ராப்பர்ட்டிங்க, இந்த ரோடு முழுக்க மந்திரியோட ப்ராப்பர்ட்டின்னா. மலேசியால இதுக்குன்னே ஆள் இருக்காங்க.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிக்கு உதவி பண்றதுக்குன்னே மலேசிய அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்க பணத்தை வாங்கி அங்க கொடுத்து ஹவாலா பண்ணி கிண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ நேர்ல போக வேண்டிய அவசியமே இல்லை. இவர் நேர்ல போறது படிக்கிறதுக்கு போறாரு. காழ்ப்புணர்ச்சியில் இந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறாங்க. என்ன பண்ணணும், அரசியல்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜப்பா அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.